கருணாநிதி ஆண்டாரு, நாட்டை கெடுத்தாரு. ஸ்டாலின் ஆண்டு கொண்டு நாட்டை கெடுத்து கொண்டிருக்காரு. இப்ப உதயநிதி ஆள ஆசைப்படுறாரு, அடுத்த அடுத்த மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நாம ஆண்டலான்ட்டு. அதுவும் ஐயா ஸ்டாலின் இருக்காரு பாருங்க, அவரு என்ன தமிழ்நாட்டு மக்கள் அப்பா மாதிரி நினைக்கிறாங்க. பரவாயில்ல, எழுபதாவது வயதுல அப்பா ஆயிட்டாரு, வாழ்த்தலாங்க. யார் அப்பா? அதுவும் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, போதையின் பாதையில போகாதீங்க, மன்றாடி கேட்கிறேன், கெஞ்சி கேட்கிறேன், போதையின் பாதையில போகாதன்னா எல்லா விதத்திலும் டாஸ்மாக் கடை தந்து வச்சுவிட்டு போதையின் பாதையில போகாதான் காட்டுக்குள்ள போகணுங்க. எங்கிட்டு போறது? போதையின் பாதையில போகாதையா? யார் சொல்லலாம்? காந்தியவாதி சசிபெருமாள் வாழ்ந்தார். சசிபெருமாள் காந்தியவாதி, எந்தவித அதிகார வலிமையும் இல்லாத ஒரு பாமரன், ஒரு ஏழை மகன். அந்த சசிபெருமாள் வந்து மதுபான கடைக்கு போற ஆட்கள் காலில் விழுந்து கெஞ்சினாரு, மதுவை அருந்தாதீங்க, உடம்புக்கு கெடு கேடு கெடுதல் எதுன்னு. அந்த ஏழை மகன் அவர் மன்றாடலாம், போதையின் பாதையில போகாதுன்னு. ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் போதையின் பாதையில போகாதுன்னு வியாக்கியானம் பேசலாமா? கடையை மூடு. ஏன் மூட மாட்டேங்கிற? ஏன் மூட மாட்டேங்கிற? நாற்பத்தெட்டாயிரம் கோடிங்க வருமானம், நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு. தீபாவளிக்கு படம் வருது, பொங்கலுக்கு படம் வருது, விஜய் படம் வந்தாலும் சரிதான், அஜித் படம் வந்தாலும் சரிதான், எந்த படமும் டாஸ்மாக் கலெக்ஷனை மிஞ்சிறது இல்லை. டாஸ்மாக் தான் முதல்ல. அதுவும் போன தீபாவளிக்கு கூடுதல் கவுண்டர் எதுக்கு? சாணா வைக்கிறது கூடுதல் கவுண்டர் திறக்குது இந்த அரசு, மானங்கட்ட கேடுகட்ட அரசு. அதுவும் டாஸ்மாக், அந்த டாஸ்மாக் கடையில் வேலை செய்யறாங்கல்ல, பணி பணிபுரிறாங்கல்ல பணியாளர்கள், அவங்களுக்கு ஒரு நிபந்தனை. இப்ப இந்த மாசத்துக்கு அஞ்சு லட்சம் வருமானம் வருதுன்னா அடுத்த மாசம் அதை மூணு லட்சமா குறைஞ்சிருச்சு, இல்ல நாலு லட்சமா குறைஞ்சிச்சுன்னா அந்த பணியாளர்கள் வந்து சஸ்பெண்ட். ஏன் வருமானம் குறைஞ்சிச்சு, என்ன வேலை பார்க்கற நீ, சஸ்பெண்ட். அதாவது ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, வருகை பதிவேடு குறையுது. அப்ப நான் வந்து ஆசிரியரை இல்ல அந்த அது தொடர்பான அதிகாரியை இடைநீக்கம் பண்றேன்னா ஒரு நல்ல அரசாங்கம். இல்ல இந்த நூலகம் இருக்கு, இந்த நூலகத்துக்கு வருகை பதிவேடு குறைஞ்சிச்சு, நூலகத்துக்கு வரக்கூடிய படிக்கிறவங்க வாசிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க, அதனால நூலகம் மீது நடவடிக்கை அப்படின்னா இது ஒரு ஆரோக்கியமான சமூகம். டாஸ்மாக்ல குடியாரம் குறைஞ்சு போயிட்டான்னா அதில் வேலை செய்றவனை வேலையை விட்டு தூக்கணும்னா இது அரசாங்கம் மாட்டாது. எப்படி நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த சாலையில கூறு போட்டு விற்கிறாங்க பாருங்க. அப்ப கூறு போட்டு விற்கிறப்ப நம்ம நடந்து போவோம். நடந்து போறப்ப இதை வாங்கி பாருங்க, இந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும், வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு அவங்க அவங்க கூவி அழைப்பாங்க. கூவி அழைக்கிறப்ப கவனம் திரும்பும். அப்ப நாலு பேர் வாங்கினவன் அஞ்சு பேர் ஆவான். அப்ப லாபம் பெருகும், வருமானம் அதிகரிக்கும்.
அதே போல வந்து இந்த டோல்கேட்ல சுங்கச்சாவடியில வந்து இந்த கொய்யாக்கா வச்சுக்கிட்டு வேர்க்கடலை வச்சுக்கிட்டு அவங்க பேருந்து பேருந்தா எரி கூவி விற்பாங்க. அப்ப கூவி விற்கிறப்ப கவன ஈர்ப்பு ஏற்படும், நாலு பேர் கூடுதலா வாங்குவாங்க, வாங்குறப்ப வருமானம் பெருகும். இப்ப மதுரையில போனீங்கன்னா மதுரையில பேருந்து நிலையத்துல வந்து உள்ள வந்து ஆள் நிற்பாங்க வாசல்லையே, அந்த உணவகத்து வாசல்லையே, வாங்க சார் வாங்க சார் சாப்பிட்டு பாருங்க சார், சாப்பாடு அருமையா இருக்கும், வாங்க வாங்க கூப்பிடுவாங்க. அப்ப கூவி அழைப்பதன் மூலமாக வருமானம் பெருகும். இப்ப டாஸ்மாக் கடை என்ன பண்றது? டாஸ்மாக் கடை வேலை பார்க்குற ஆளு வாங்க சார் வாங்க சார் வாங்கி ஒரு பெக்க போடுங்க சார், கிக்கு பயங்கரமா இருக்கும் சார், அது வீரன்னு ஒரு ஆள் இருக்காங்க சார், பயங்கரமா இருப்பான் சார், வாங்க சார் வாங்க சார் கூப்பிடுறத என்னன்னா மானங்கட்ட கேடு கட்ட நிர்வாகம். டாஸ்மாக் கடை அங்க இருக்கு, இதோ அந்த மூலையில டாஸ்மாக் கடை இருக்குன்னா அங்க வந்து விற்கிறான், இந்த மூலையில காவல்துறை நிக்குது, அங்க கொடுக்கிறான் இங்க பிடிக்கிறான், அங்க கொடுக்கிற இடத்துல அங்கேயும் வருமானம், பிடிக்கிற இடத்துல அங்கேயும் வருமானம். என்ன நிர்வாகம் இந்த கேடுகட்ட நிர்வாகத்தை எப்ப தொலைக்கிறது? நாங்க அண்ணா வழியில ஆட்சி நடத்தோம், அண்ணா வழியிலங்கிற நீ என்ன அண்ணா வழி ஆட்சி அடிச்சு கிழிச்ச? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா கொடுத்த வாக்குறுதி ஒருபடி அரிசி நிச்சயம், மூன்று படி அரிசி லட்சியம். ஆனா ஒருபடி அரிசி கூட கொடுக்க முடியல, நிதி பற்றாக்குறை. அப்ப அண்ணா கிட்ட போய் அதிகாரிகள் சொல்றாங்க, ரொம்ப நிதி பற்றாக்குறையா இருக்குது, நாம வேணா அந்த மதுபான கடை திறந்து விட்டோம்னா வருமானம் வரும், அதை வச்சு சரி கட்டிடலாம், வாக்குறுதி நிறைவேற்றிடலாம்ங்கிறாங்க. அதுக்கு அறிஞர் அண்ணா சொல்றாரு, நான் வாக்குறுதியை நிறைவேற்றாம பொய்யன்னு பேர் எடுத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து மதுபான கடையை திறக்க மாட்டேங்குது. மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் நிலை வந்தால் நான் துண்ட உதறி தோல்ல போட்டுக்கிட்டு நடைய கட்டுவேன், அப்படிப்பட்ட ஆட்சியை தேவையில்லைங்குது. இந்தியா முழுமைக்கும் மது விலக்குக்காக பரப்புரை செய்ய தயார் முழக்கமிட்டவர் அறிஞர் அண்ணா. அந்த அண்ணா வழியில இந்த திமுக ஆட்சி நடத்துதா? அண்ணா வழியில. அதே அண்ணாங்க அறுபத்தி ஏழுல வந்து வென்றாரு, முதலமைச்சர் ஆயிடுறாரு. முதலமைச்சர் ஆன பிறகு பதவி ஏற்க போறாரு. பதவி ஏற்க போறப்ப வாகனத்துல கார்ல ஏற போறாரு. ஏற போறப்ப வீட்டு வாசல்ல ஏக்கத்தோட அவர் மனைவி ராணி பாக்குறாங்க, தன் கணவர் தன்னையும் கூட்டு போவாரா அப்படின்ட்டு. அப்ப தொண்டர்கள் பார்த்து, அண்ணியும் கூட்டு போலாம்ல, நீங்க பதவி ஏற்கிறத பார்க்கணும்னு அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, அண்ணியும் கூட்டு போலாம்ல அப்படின்னு அண்ணா கிட்ட கேட்கறாங்க. அண்ணா வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, கட்சிக்கும் கட்சிக்கும் குடும்பத்துக்கு இடையே இடைவெளி வேணுங்கிறார். அதிகபட்சம் அவங்க அழைச்சிட்டு போயிருந்தா தன் கணவன் அன்னைக்கு முதலமைச்சர் ஆகிறத கண்குளிர பார்த்திருப்பாங்க. இந்த துர்கா ஸ்டாலின் பார்த்த மாதிரி அன்னைக்கு தொலைக்காட்சி இல்லை, youtube இல்லை பார்க்கறதுக்கு. அப்ப அதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு மறுத்தாரு அறிஞர் அண்ணா. ஆனா திமுக இன்னைக்கு ஒரு குடும்பம் உட்கார்ந்துக்கிட்டு கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, அடுத்து இன்பநிதினு ஒருத்தர் வர்றாரு. திமுக இருக்கவங்க கவனத்தை வச்சுக்கோங்க, இன்பநிதிக்கும் உழைக்க நீங்க கடமைப்பட்டிருக்கீங்க.
இன்பநிதிக்கு ஒரு பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளைக்கு உழை உழைக்கிறதுக்கு நீங்க கடமைப்பட்டிருக்கீங்க. மன்னராட்சி காலத்துல ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் கூட தமிழ்நாட்டை இவ்வளவு காலம் ஆளல. ஆனா கருணாநிதி குடும்பம் படுத்துற பாடு எவ்வளவு கேவலம் பாருங்க. உதயநிதி வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வந்தா சிறப்பாயிடுங்கிற. உதயநிதிக்கு என்ன தெரியுங்க கேட்கிறேன் நான் முதல்ல. வறுமை தெரியுமா? ஏழ்மை தெரியுமா? பசி பஞ்சம் என்ன தெரியுமா? என்றைக்காவது என்றைக்காவது உன் அப்பன் உன் அப்பன் வறுமையோட ஏழ்மையோட நல்ல உடை உடுத்தாம அழுக்கு வேட்டியோட கிழிஞ்ச சட்டையோட நிக்கிறத நீ பார்த்திருக்கியா? உனது கல்வி கடனுக்காக வங்கி வாசல்ல உன் அப்பன் கூனி குறுகி அவமானப்பட்டு நிக்கிறத என்றைக்காவது கண்டு உணர்ந்திருக்கியா? உன் தாய் நல்ல நல்ல உடை உடுத்தாது வறுமையோடு போராடுவதை என்றைக்காவது பார்த்திருக்கியா? வீடு வீடா போய் உன் அப்பன் வந்து கடன் வாங்கி அவமானப்பட்டு நிக்கிறத பார்த்திருக்கியா? அரசு பேருந்துல போயிருக்கியா? அரசு கழிப்பறையை பயன்படுத்திருக்கியா? ரேஷன் நின்று பொருள் வாங்கியிருக்கியா? நாங்க படுற பாடு, கஷ்டம், துன்பம், துயரம் இதோட நிழல் கூட உதயநிதி மேலப்பட்டிருக்காரு. ஆனா அவர் தமிழ்நாட்டை ஆளணுமா? தமிழ்நாடு என்ன அப்பா மட்டும் சொத்தாடா எழுதி கொடுத்திருக்க? எதுக்கு திமுக மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டை ஆளணும் சொல்லு? ஒரு காரணம் சொல்லுங்களேன். தமிழ்நாட்டை திமுக ஒரு முறை இல்லை, அஞ்சு முறை ஆறு முறை ஆண்டுடுச்சு. திமுக நேற்று தொடங்கப்பட்ட இயக்கம் இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இந்த நாடு விடுதலை பெற்று ரெண்டு ஆண்டு கழித்து தொடங்கப்பட்ட இயக்கம் திமுக. இன்னைக்கு என்ன நடக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, எழுபத்தி ஐந்து ஆண்டாயிடுச்சு. இந்தியாவில் ஒரு மாநில கட்சி முதல் முறையாக ஆட்சியை கைப்பற்றியது என்றால் அது திமுக, அறுபத்தி ஏழுல. அதே போல இந்தியாவில் ஒரு மாநில கட்சி மத்திய அமைச்சரவையில அதிகப்படியான ஆண்டுகள் அங்கம் வச்சதுன்னா அதுவும் திமுக தான். பதினெட்டு ஆண்டு மத்திய அமைச்சரவையில பதினெட்டு ஆண்டு அங்கம் வச்சது இதே திமுக. V P Singh, Vajpayee, Deve Gowda, I K Gujral, மன்மோகன் சிங் அப்படின்னு பல பிரதமர் கீழே மத்திய அமைச்சரவையில திமுக இருந்துச்சு. தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டு பதினான்கு ஆண்டு மத்திய அமைச்சர்கள் இடம். அந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடித்ததே இங்க ஆண்ட திமுக தான். அன்னை காலகட்டத்துல காவிரி உரிமையை பெற்றுக் கொடு, அந்த உரிமையை நிலைநாட்டுனா நிலைநாட்டியிருப்பான். முல்லை பெரியாற்று அணையோட நீர்மட்டத்தை உயர்த்து உயர்த்தி கொடுத்திருப்பான். கச்சத்தீவை மீட்டு எடு எடுக்க வேலை செஞ்சிருப்பான். மாநில சுயாட்சியை கொண்டு வா, கல்வியை வந்து பொதுப்பட்டியிலிருந்து மாநில பட்டியல கொண்டு வா, கொண்டு வந்திருப்பான். ஆட்டுக்கு தாடியதுக்கு நாட்டுக்கு ஆளுநருக்கு ஆளுநர் பதவியை ரத்து பண்ணு, ரத்து பண்ணியிருப்பான்.